என்ன செஞ்சிருக்கிறார்னா, ஆண்டவராகிய இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்படுகிறார். அல்லேலூயா சொல்லலாமா? கவனிங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்டு அடுத்த நிமிஷமே அவர் பௌர்ணமி. ஆமென் சொல்லலாமா? இயேசுவை ஏற்றுக்கொண்டவர் என்ன செஞ்சிருக்கிறார்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து அவர் ஒரு விக்கிரக ஆராதனை ஆராதிச்சு ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்து வந்த ஒரு சகோதரர். அந்த சூழ்நிலையில வந்து அவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, ஒரு ஆற்று பகுதியில போய் கர்த்தருக்காக பயங்கர வைராக்கியத்துல அந்த ஊர்ல யாருமே என்ன செய்யல, ரட்சிக்கப்படல. இந்த மனுஷன் தான் வெளியே போய் சுவிசேஷத்தை கேட்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறாரு. அப்ப அந்த ஊர்ல அவங்க பரம்பரையா அவங்க தாய் தகப்பன் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களே இவரை ரொம்ப என்ன செஞ்சிருக்கிறாங்க, வெறுத்திருக்கிறாங்க. ஏன்னா நானே அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்து தான் என்ன செஞ்சிருக்கிறேன், கடந்து வந்திருக்கிறேன். கவனிங்க, இவர் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, அந்த ஊர்ல இருக்கிற ஆற்று பகுதியில போய் நல்ல பௌர்ணமி நிலவு அடிக்கிற இடத்துல பயங்கரமா முழங்கால் போட்டு ஆவில நிறைஞ்சு அதிகாரத்தோடு என்ன செஞ்சிருக்கிறார். இந்த மனுஷன் ஜெபிச்சிருக்கிறார். ஏன் ஜெபிச்சாருன்னா, ஊருக்குள்ள என்ன நடந்திருக்குது, அவங்க திருவிழா என்ன செஞ்சிருக்கிறாங்க, வச்சிருக்கிறாங்க. வச்ச இடத்துல அவர் சொல்லியிருக்கிறாரு, ஆண்டவரே இந்த வருஷம் இந்த திருவிழா என்ன செஞ்சாங்க நடக்கக்கூடாது, ஏன்னா நீங்க தான் உண்மையான தெய்வம், இந்த ஜனாலாம் என்ன செய்யணும் அறியணும், நீ ஒருவர் தான் ரட்சகர், நான் அறிந்து கொண்டது போல இந்த ஜனாலாம் என்ன செய்யணும் அறியணும் அப்படின்னு சொன்ன உடனே உண்மையிலே நடக்கல. இவங்க அப்பா யாரு, அவங்க அப்பா சாமியார். என்னன்னு கேட்டா, கவனிங்க, அங்க ஒருத்தன் ஆத்துல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான், இவ்வளவுக்கு காரணம் அவன் தான். அவங்களும் ரொம்ப நேரம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, முயற்சி பண்ணி பார்த்துருக்குறாங்க. நீங்க அதெல்லாம் கற்பனை பண்ணி பார்த்துக்கங்க, எப்படி முயற்சி பண்ணி பார்த்துருப்பாங்கன்னு சொல்லி. ஆனா உண்மை என்ன செய்யல, நடக்கல. அது குறி சொல்லிட்டு அவன் தான் அங்க இருக்கிறான் அப்படின்னு. அதுக்கு பிறகு அவரை போய் நேரா அங்க இருந்து அடிச்சு வெளியூருக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, துரத்தி இருக்கிறாங்க. அந்த மனுஷன் அந்த ஊர்ல இருந்து வெளியே போயிருக்கிறார். கவனிங்க, ஒரு பெந்தேகோஸ்தே சர்ச்சில் உள்ள ஒரு பேய் என்ன செஞ்சிருக்கு, ஆடிக்கிட்டு இருந்தது. அந்த பேய் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, விரட்டி விரட்டி என்ன செஞ்சிருக்கிறாங்க, பார்த்துருக்கிறாங்க. அது கடைசி வரைக்கும் என்ன செய்யல, போக மாட்டேன்றது. என்ன செஞ்சிச்சுன்னா, யாரெல்லாம் பேய் விரட்ட போறாங்களோ அவங்க பாவத்தை போல அந்த பேய் சொல்லுது. யாரெல்லாம் பேய் விரட்ட போறாங்களோ அவங்க பாவத்தை போல சொல்லுது. யார் போய் பக்கத்துல நிக்க முடியும்? நான் அதனாலதான் சொன்னேன், கவனிங்க, ஹல்லேலூயா. சத்தியத்துக்கு ஒரு டிவைன் அத்தாரிட்டி என்ன செய்யுது இருக்குது, அதுக்கு ஒரு தெய்வீக அதிகாரம் என்ன செய்யுது இருக்குது. நாம சத்தியத்தை கை கொள்ளாம சத்தியத்தின் பக்கம் நிக்காம இந்த மாதிரி இடத்துக்கு போனா தான் நம்முடைய முகத்துல என்ன செய்யும், கிழிச்சு விட்டுருவோம், அவன் கிழிச்சு விட்டுருவான். அதனாலதான் சொல்றேன், சத்தியத்திற்கு ஒரு தெய்வீக அதிகாரம் என்ன செய்யுது இருக்குது. இது நடந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பாஸ்டர் சீத்தோன்னு என்ன செஞ்சாங்க, ஓடிட்டாங்க. அது சொல்லி இருக்குது, அந்த பேயை சொல்லி இருக்குது, என் வாசல் ஒருத்தன் என்ன செய்வான் இருப்பான், வருவான், அவனை வச்சு என்னை துரத்து நான் ஓடி போயிருவேன் அப்படின்னு. அவர் வந்திருக்கிறாரு. அவர் வந்த உடனே என்ன செஞ்சிருக்கிறாரு? இயேசுவின் நாமத்தினால ஓடுனா என்ன செஞ்சிச்சு? ஓடிடுச்சு. இல்லையே சொல்லலாமா? கவனிங்க, கவனிங்க, கவனிங்க. அதனாலதான் நான் சொல்றேன், சத்தியத்துக்கு என்ன இருக்குது? சத்தியத்துக்கு என்ன தூக்கம் வருதா? சத்தியத்துக்கு என்ன இருக்குதுன்னு சொன்னேன்?
அதிகாரம்.
டிவைன் அத்தாரிட்டி, ஒரு தெய்வீக அதிகாரம் என்ன செய்து இருக்குது. அதனாலதான் இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சிருப்பாருங்க, அதை எடுத்துக்கோங்க. மார்க் 7:28லயும், சாரி, மத்தேயு 7:28லயும் மார்க் 1:22லயும் ஒரு காரியம் இருக்குது பாருங்க.
இயேசு இந்த வார்த்தைகளை சொல்லி முடித்தபோது, அவர் வேதபாரகரைப் போல் போதியாமல், அதிகாரமுடையவராய் அவர்களுக்கு போதித்தபடியால், ஜனங்கள் அவருடைய போதகத்தை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள்.
முடித்த போது போதியாமல், போதித்தபடியால் அவருடைய போதகத்தை குறித்து என்ன செஞ்சாங்களா?
ஆச்சரியப்பட்டார்கள்.
ஆச்சரியப்பட்டார்கள். அல்லேலூயா. பாருங்க, பாருங்க, இன்னொரு இடத்துல பாருங்க, இன்னொரு இடத்துல லூக்கா எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 31, 32.